சிம்ம ராசி நபர்களுக்கு 2024 to 25 குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த தடவை குரு பெயர்ச்சி சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு 10வது இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப வீட்டில் பெயர்ச்சி. ஸோ இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசி நபர்களுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். லக்ன ரீதியாலாம் கிரக பெயர்ச்சிகள் கிடையாது. மிகச்சரியாக மே மாதம் 1ஆம் தேதி அளவில் மதியத்துக்கு வாக்கில் பார்த்தீங்கன்னாக்கா மேஷ வீட்டில் இருந்து ரிஷப வீட்டிற்கு குரு பெயர்ச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறத நீங்கள் வச்சீங்க. ஆக ரிஷப வீட்டிற்கு வரக்கூடிய குரு இங்கேருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும், ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சொத்து சுகத்தை தரக்கூடிய அந்த இடத்தையும் பார்க்கக்கூடிய விருச்சக வீட்டையும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 6வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர வீட்டையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை. ஆக 10ல இருந்து 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு 10ல இருந்து 2, 4, 6 இந்த இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதே சமயம் இந்த குரு என்கிற ஒரு கிரகம் சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை 5 மற்றும் 8 கூடிய கிரகம். ஆக அதிர்ஷ்டத்தையும் அதே சமயம் நஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு சேர பெற்ற ஒரே கிரகம் சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை. இருப்பினும் அதிர்ஷ்ட வாய்ப்பை 70% நஷ்ட வாய்ப்பை 30% கொடுக்கும். அந்த அமைப்பை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஏன் அந்த விஷயத்தை சொல்கிறோம்னா, 8ஆம் இடத்த ஆதிபத்திய விசேஷத்தையும் 10ஆம் வீட்டின் வழியாக செய்யும். ஆக முதன்மையாக சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பதவியை காலி செய்யுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு முதல்ல பதில் கொடுத்துடலாம். காரணம் என்னவென்றால், 10இல் குரு பதவி காலி அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஜோதிட அமைப்பில் இருக்கு. அது எல்லா ராசிக்கும் பொருந்தும் என்றால் அப்படிலாம் பொருந்தாது. எல்லா ராசிக்கும் 10ல் வரும்போது பதவி காலியாகும் என்றால் அப்படி ஆகாது. ஆனால் சிம்ம ராசிக்கு அந்த வார்த்தை பொருந்தும். ஸோ சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை 10ல் வரக்கூடிய குரு பதவியை இழக்க வைப்பார், அல்லது பதவியை மாற்றி தருவார், அல்லது பதவியை வேறொரு வழியின் வழியாக உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆக பார்த்து கொண்டு இருந்து கொண்டு இருக்கக்கூடிய பதவியில் சற்று சிக்கல்கள் வரும் என்பது மறைமுகமான ஓர் உண்மை. காரணம் என்னவென்றால், 5ஆம் இடத்து கிரகம் எப்போதுமே அதிர்ஷ்ட கிரகம் என்கிற ஒரு கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ 10ல் வரக்கூடிய குரு நீங்கள் வகிச்சுக்கிட்டு இருக்கிற பதவி, புரியுதுங்களா? பதவி என்பதே ஒன்றும் பெரிய எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் அது மட்டும்தான் பதவின்னு கிடையாது. அவர் அவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு ஸ்கூலில் 10th படிக்கக்கூடிய ஒரு மாணவர் ஆணோ பெண்ணோ அந்த ஸ்கூலுக்கு லீடராக இருக்கிறார், அந்த கிளாஸுக்கு லீடராக இருக்கிறாருன்னா அதுவும் பதவி தான். சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ எந்த ஒரு லெவலையும் பதவி என்றால் அந்த பதவியில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட போய் 4 பேர் கை கட்டி நிற்கிறது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர் பதவியில் வகிக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி சின்ன லெவல்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் ஒரு சிம்மராசி நபர்கள் இருக்கிற பதவியில் இந்த குரு பெயர்ச்சி ஒருபாடு சுய ஜாதக அமைப்புகளில் ஒரு மோசமான தசாபுத்தி இந்த நேரத்தில் இன்டர்மீடியேட் பண்ணுது அப்படின்னாக்கா இந்த குரு பதவியை காலி பண்ணி வைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆக பதவியில் தலைக்கு மேலே ஒரு கத்தி இறங்க போகிறது என்பது அர்த்தம். இது வந்து ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கர், அதுவும் ஒரு பதவி தான். ஸோ எல்லா பதவியிலும், அதாவது இந்த நீங்கள் ஒரு ஆள் மட்டும் தான் இந்த பதவியை வந்து தக்க வச்சுக்கிட்டு இருப்பீங்க, இதற்கு மேற்படி இன்னொரு ஆள் சேரும். அப்போது உங்களோட பதவி ரெண்டாக பிரிகிறது. அப்படி இல்லை என்றால் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேலையிலேருந்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆவீங்க. ஆக இந்த பதவி காலியாகுது. ஸோ உங்களுடைய ஒர்க்கு, சம்பள வேலையோ தொழிலோ வீடோ இல்லை சும்மாவே இருக்கிறீங்களோ, இல்லை வந்து ஊருக்குள்ளே வந்து உங்களுக்கு ஒரு தலைவர் பதவி இது வரைக்கும் கொடுத்துருந்தாங்களோ, இல்லை டம்மி போஸ்ட்டில் கூட நீங்கள் இருக்கீங்களோ, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பதவி இந்த குரு பெயர்ச்சி பிற்பாடு நகரப்போகிறது என்பது அர்த்தம். இப்போது அது சில பேருக்கு நகர்ந்து போகிறதுனால நன்மைகள் கிடைக்கும். சில பேருக்கு டார்ச்சரான பதவியில் இருந்துகிட்டு இருப்பாங்க. எனக்கு இதை விட்டு போனால் போதும், ஜாலி தான், சந்தோஷம் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இது பொருந்தும். அது எப்படி பொருந்துன்னா, இப்போ ஜாதக ரீதியாக நல்ல தசாபுத்தி வந்துச்சுன்னா இந்த பதவி காலிங்கிறது உங்களுக்கு வந்து நன்மையாக முடிஞ்சிடும். ஒரு டார்ச்சரான பதவியிலேருந்து நீங்கள் வெளியே போய் நீங்கள் வந்து ஒரு ஜாலியான நபராக மாறிடலாம், வேற ஒரு பதவியில் போயிடலாம். அதே தப்பான ஒரு கிரக தசாபுத்திகள் வருது அப்படின்னாக்கா நீங்கள் நல்ல விதமான ஒரு இடத்துல பதவியில் இருக்கலாம், அந்த பதவி காலியாகி ஒரு டார்ச்சரான ஒரு விஷயத்தில் போய் நீங்கள் மாட்டிடுவீங்க. ஸோ இப்படி போக போகிறீங்களா அப்படி போக போகிறீங்களா என்பது இந்த இடத்துல கிளியராக ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பித்து விடும். குரு பெயர்ச்சி மையப்படுத்தி அப்படிங்கிறது எடுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குது. ஸோ பதவி காலி அப்படிங்கிற ஒரு மையப்படுத்தி நம்ம இந்த விஷயத்தை நிறைய பேசுறது எதுக்காகனா, தனஸ்தானத்தை குரு பார்க்கறது பண விஷயமாக உங்களுக்கு பணம் பெருகும் அப்படி என்பது அர்த்தம். அதே சமயம் அட்டமாதிபதியும் அவரே தான் இல்லைங்களா? அப்போ பணத்தை பெருகுமா பணத்தை குறைப்பாரா? ஸோ அட்டமாதி பார்க்குற இடம் கெடுக்கும், அதே போல் அதிர்ஷ்ட கிரகம் பார்க்கக்கூடிய இடம் வளரும். ரெண்டும் சேர்ந்த கிரகம் தான் குரு. இப்போ உங்களுக்கு வந்து பணம் பெருக போகுதா பணம் கம்மியாக போகுதா அப்படி என்பதுக்கு அர்த்தம் பதவி காலியாகிறது நல்லதா பதவி காலியாகிறது கெட்டதா என்பது முடிவு செஞ்சிடும். ஸோ நல்ல பதவிக்கு இருக்கிற பதவியை விட்டுட்டு போய் நல்ல பதவிக்கு போறீங்கன்னா பணம் வந்து அதிகமாக கிடைக்கும் இல்லையா? இது ஒரு கான்செப்ட். அதே நல்ல பதவியில் இருக்கிறீங்க, உங்களுக்கும் பதவி காலியாகி கெட்ட பதவிக்கு போறீங்கன்னாக்கா அப்போ பண வாய்ப்பு வளர்ச்சி பண ரீதியான ஒரு தாக்கம் வந்து குறைஞ்சிரும். ஸோ இந்த விஷயத்த மெயினாக பார்த்துக்கணும். இதே அமைப்பு தான் குரு பார்வை குடும்பஸ்தானத்தில் உள்ளது. குடும்ப வாய்ப்புகள், குடும்பத்தை டெவலப் பண்ணுவதற்கு, குடும்பத்தை வளர்ச்சி பெறுவதற்கும் இந்த காலகட்டத்தில் ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுக்கு சில நல்ல வாய்ப்புகளை வந்து மாட்டும் அப்படி என்பது நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயம் குடும்ப பிரச்சனையாக இருக்குது, குடும்ப சிக்கலாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இதுக்கு மேற்பட்டு குடும்பத்தில் இருந்து வந்த பேக்ரவுண்டு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யப்படும் அந்த 2ஆம் இடத்துக்கு பார்வை விழுவதனால. அதே போல் 4ஆம் இடத்திற்கு சொத்து சுகத்தை தரக்கூடிய 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை அப்படி என்பது அர்த்தம். அந்த குரு பார்வை விருச்சிக வீட்டு வழியாக கிடைக்க போகுது. ஸோ 4ஆம் இடத்துல குரு பார்வை விழுவுறது பலருக்கும் சொத்து விஷயத்தில் மாறுதல்கள் உருவாகும். உங்கள் பேக்ரவுண்டில் சொத்து அசையும் அசையா சொத்து அப்படிங்கிற விஷயத்தில் மாறுதல்கள் இது வரைக்கும், அதாவது அசையும் அசையா சொத்து, நம்ம லைஃப்பில் ஒரு சொத்து நம்மளால் வாங்க முடியுமா, ஒரு பொருளை அடைய முடியுமா, எல்லாருக்கும் இருக்க நம்மளால் முடியுமா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்த நபர்களுக்கு அதை அடையக்கூடிய விஷயங்கள் பேக்ரவுண்டாக உங்களுக்கு நல்ல விதமாக திடமாக கிடைக்கும். அதே சமயம் இந்த சொத்து சுகத்தெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியல அப்படிங்கிறவங்களுக்கு சொத்து சுகத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஸோ பதவி காலிங்கிறது இந்த இடத்துலையும் வேலை செய்யும். சில பேருக்கு சொத்தை வந்து ஒரு பெரிய பதவியாக நினச்சிட்டு இருப்பீங்க. என்கிட்ட பற்றியா அது இருக்குது, இது இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இதை வச்சு தான் நான் லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கேன், என்னுடைய பேக்ரவுண்டு கெத்தே இதுதான், என்னுடைய மான மரியாதையே இதுதான், என்னுடைய வந்து சப்போர்ட்டே இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நபர்களுக்கு பதவி காலி என்பது சொத்தை கூட இழப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத எடுத்துங்க. அதற்கு அடுத்ததாக 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை. 6ஆம் இடம் என்பது ஒரு சம்பள வேலை, கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, ஆரோக்கிய ரீதியான சில டார்ச்சர்கள், அதே சமயம் கண்ணுக்கு தெரியாத மறைமுக எதிரிகள், மெயின் விஷயம். இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், சம்பந்தமே இல்லாமல் சில பிரச்சனைகள் உருவாகிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே 6ஆம் பாவத்தை சார்ந்தது தான். ஸோ அந்த இடத்த குரு பார்க்குது. அப்போ 6ஆம் இடம் பேக்ரவுண்டு வளரும் அப்படி என்பது அர்த்தம். அப்போ வளரும்னா என்ன? வம்பு வழக்கு வளரும், கடன் பிரச்சனைகள் வளரும், ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் வந்து அது வளரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணுக்கு தெரியாத எதிரி பிரச்சனைகள், டார்ச்சர்கள் அது வளரும். அதே சமயம் சம்பள வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சி நல்ல சம்பள வேலை ஒரு லென்த்தாக நிறையா சம்பாதிக்கிற வழியிலன நல்ல விஷயத்திற்கு மாறக்கூடிய வழிகள் உண்டு. இப்போது 10ல் குரு பதவி காலி அப்படி என்பது நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. இந்த 6ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால நல்ல வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இருக்கிற அந்த சில்லறத்தனமான வேலையிலேருந்து வெளியேறி அந்த பதவி காலியாகி நல்ல விதமான ஒரு நல்ல ஒரு லென்த்தாக, அதாவது கண்டினியூவாக வேலை பார்க்குற மாதிரி, அதே சமயம் ஹெவியாக உழைச்சி நல்லா சம்பாதிக்கக்கூடிய வழியிலையும் ஒரு வேலை வாய்ப்பு பதவி, புதிய பதவிகள் தேடி வருவதும் நடக்கும். ஸோ இருக்கிற பதவி காலியாகி நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கு சேரக்கூடியதும் ஒரு பதவி தான் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துங்க. அடுத்ததாக கடன் பிரச்சனைகள் எப்படி மாறும்? ஏன்னா சமீப காலகட்டமாகவே சனி 6ல் வந்ததுலேருந்தே நம்ம வந்து ஒரு 5 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன், சிம்மராசி கடன் பிரச்சனை ஹெவியாக மாறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த கடன் பிரச்சனைகள் சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை இந்த குரு பார்வையின் மூலியமாக கடன் பிரச்சனைலாம் தீர்ற மாதிரி இல்லை, அதுக்கு மாறாக வருமானம் வரும். கடனை வந்து சமாளிப்பதற்கு இது வரைக்கும் கடனை கட்ட முடியல, கடன் பிரச்சனை வந்து தராசு மாதிரி வச்சுங்க, கடன் பிரச்சனை மேலே இருக்குது, சம்பளம் வந்து கம்மியாக கீழே லோவில் இருக்குது, அதனால் கடன் பிரச்சனை வந்து வட்டி கூட கட்ட முடியல அப்படிங்கிற கான்செப்டில் இருக்கிறவங்களுக்கு இதற்கு மேற்பட்டு வட்டி கட்டி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அசலை கட்டி கடன் பிரச்சனையை சமாளித்து நெருக்க முடியும். அதுதான் குரு பார்வைக்கான அர்த்தம். அடுத்ததாக ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இந்த பிரச்சனையை எடுத்து பார்த்தோம்னாக்கா நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு உங்களுடைய பிள்ளைகளை மையப்படுத்தியோ, நல்லா புரிஞ்சுக்கிங்க, உங்களை பிள்ளைகளை மையப்படுத்தி தான் இந்த வம்பு வழக்கு, பஞ்சாயத்துகள், பகை இதெல்லாம் வரும். வேற எந்த பிரச்சனையும் மையப்படுத்தி வராது. இதற்கு மேற்பட்டு வம்பு வழக்கு, ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை ரெண்டு விஷயத்துலையுமே உங்களோட பிள்ளைகள் வாரிசுகளை மையப்படுத்தி இந்த பிரச்சனைகள் அதிகமாகும். ஸோ அந்த விஷயத்தில் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துங்க. வேற ஒன்றும் சிம்மராசி நபர்களுக்கு இந்த 10ல் குரு வர்றதுனால வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் பாதகத்தெல்லாம் நான் சொல்லலை. அதனால் 2 குடும்ப விஷயங்கள், பண விஷயத்தில் மாற்றங்கள் உண்டு. 4 சொத்து, உயர்கல்வி, அதன் அடிப்படையில் ஒரு வேலை வாய்ப்பு, அதில் நல்ல மாற்றங்கள் உண்டு. அடுத்ததாக 6ஆம் பாவம், சம்பள வேலையில் சரியான முறையில் இல்லாதவர்களுக்கு ஒரு நிலையாக நிலைத்து நிற்கக்கூடிய விஷயங்களும் உருவாக போகிறது. இதெல்லாம் குரு பெயர்ச்சினால கிடைக்க போகுது சிம்மராசி நபர்களுக்கு. அதே சமயம் நீங்கள் வந்து சில விஷயத்தில் இதுக்கு மேற்பட்டு சின்ன சின்ன விஷயத்தை கூட லேசியாக நீங்கள் விட்டுறக்கூடாது. ஏன்னா பதவி காலிங்கிற அமைப்பில் குரு வந்துடும். சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்கள் வந்து மேம்போக்காக கடந்து வரக்கூடாது. எல்லா விஷயத்துலையும் A to Z யாரையுமே நம்பாமல் சின்ன விஷயத்தில் கூட நீங்கள் மூக்க நுழைச்சி அதற்கான ரிசல்ட் என்னன்னு ஆராய்ந்து தேடி கண்டுபிடிக்க வேண்டும்.